அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த தசாபுத்தியோட இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற கோச்சார பலன்கள் நன்மையை செய்யக்கூடிய நிலையில் இருக்கா அப்படின்றத பொருத்தி பாருங்கள். ஏன்னா எப்பொழுதுமே தசாபுத்தி நல்லாயிருக்கும், கோச்சார பலன் கை கொடுக்கலன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்த்த நிலைகள்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கோச்சார பலன்கள் நல்லா இருக்கும், தசாபுத்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு தசாபுத்தி சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலங்கள் சரியாக இருக்கா அப்படின்றத இணைச்சு பாருங்கள். அதோடு சேர்ந்து பொருத்தி சரியான முடிவுகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். இப்போது மிதுன ராசிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியில் திருமணம், வேலைவாய்ப்பு, தொழில், உடல்நிலை, படிப்பு, வாழ்க்கை முன்னேற்றம், வாழ்க்கை தரம் போன்ற விஷயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், வருடம், மாதம் இதை பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் பதில் தர காத்திருக்கிறோம். மிதுன ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திர பகவானோட சேர்ந்த புதன் பகவான் ஐந்தாம் தேதி வரலும் இருப்பார். மூணாம் இடத்துல சூரிய பகவான் இருப்பார். அவர் கூட ஐந்தாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் இணைஞ்சிருவார். நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. கேதுவோட சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியனும் அங்கே வந்துடுவார். அதாவது நான்காம் இடத்துக்கு வந்துடுவார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயம்தான். பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இது மிதுன ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகள், செப்டம்பர் மாத கிரக நிலைகள். தொழில் வேலைகள் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதாவது பொதுவாக குரு பகவான் வந்து புதன் மிதுன ராசிக்கு மறைந்திருக்கிறது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட இங்கே அமர்ந்து மிருக சீரிச நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. மிருக சீரிசத்துக்கு நட்சத்திராதிபதியான செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்புகள் தான் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவில் சிறப்பை தொழிலில் கொடுக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டத்தோடு சேர்ந்த சிறப்புகளாக தான் இருக்கும். தன்னுடைய முன்னேற்றத்திற்காக அயராத கவனம் செலுத்தக்கூடிய மாதமாக தான் இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாரு. இவர் லாபம் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தையும் பெற்றவராக இருக்கிறதுனாலையோ, ரணரோக சத்ருஸ்தான அதிபதி அப்படிங்கிற அடிப்படையிலையும் இவர் வருவார். லாபாதிபதி ரணரோக சத்ரு ஸ்தானாதிபதிங்கிற ஆதிபத்தியமும் பெற்றவராக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமான விஷயங்களை தான் இந்த மாதம் முழுக்கவே, அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை இந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே இந்த மாதம் முழுக்க முழுக்க கவனத்தோடையும் நிதானத்தோடையும் இருந்தால் மட்டும்தான் முன்னேற்றத்தையும் அடுத்த நிலைகளில் ஒரு சரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமைச்சு கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த மாதம் மிக சிறப்பான நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்குமே இவர் செல்வார் இந்த மாதம் முழுக்க. அப்படிங்கும் பொழுது மிக அருமையான நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி மட்டும் எடுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்பில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கவனமாக இருந்து கவனமாக படிங்க. அதற்கான பலன்களை கண்டிப்பாக தர காத்திருக்கு இந்த மாதம் முழுக்கவே. குடும்பம் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடம் பெரிய அளவில் பங்கப்பட்டு இல்லை, நல்லா தான் இருக்குது. அதனால் பெரிய அளவில் குடும்பத்தில் பிரச்சனையோ சிக்கலோ சிரமமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் முழுக்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட ஆறுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிலேயே வந்து அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து போகிறது, குடும்பத்துக்குள்ள இணக்கமான சூழ்நிலை நிலவ நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் யார் கூடயும் பெரிய அளவில் கோபம் தாபம் இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, எல்லார் கூடயும் பாசமாக இருங்க. அதுவே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். தனவரவு அப்படின்னு பார்த்துட்டோம்னா தனவரவு சிறப்பாக தான் இருக்கும். அதாவது குரு விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட தனவரவுங்கிறது பெரிய அளவில் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் தனவரவு பணப்புழக்காட்டம் ஓரளவுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய மாதங்கள் தான். குடும்ப விஷயத்தில் மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, அது மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். உடல்நிலை எப்படி இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுக்கு அதிபதி ரணரோக சத்ருஸ்தானாதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கிறனால உடல்நிலையில் கண்டிப்பாக வந்து கவனமாக இருந்துக்கிறது தான் நல்லது. ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். உடல் வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதனால் அதிகப்படியான தண்ணியை குடிங்க, நல்ல சுகாதாரமான உணவுகளை சாப்பிடுங்க, அது மட்டும்தான் இந்த மாதம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது மட்டும்தான் உடல்நிலைக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். மிதுன ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். மிதுன ராசியில் பார்த்தோம்னா மிருக சீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்களும் இருக்கும். அதனால் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கணும்னா மிருக சீரிசம் செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறதுனால பெரிய அளவில் கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் பெரிய அளவில் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதோ கவலைப்படுறதோ வேணாம். இருந்தாலும் முயற்சிகள் அதிகமாக எடுங்க. முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். தொழிலாகட்டும், வேலையாகட்டும், படிப்புகளாகட்டும் போன்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நல்ல ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த மாதம் தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரம். ராகு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் மட்டும் பெரிய அளவில் விஸ்தரிப்பு வேண்டாம். தொழிலில் கவனமாக இருங்க. ஏன்னா தொழிலில் வந்து பெரிய ஆசை காட்டி அதன் மூலமாக பெரிய அளவில் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிரும். பொதுவாக இந்த ராகு பயிற்சி முடிகிற வரலுமே அந்த கவனம் இருந்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா கூட குரு பகவானும் விரயஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். பத்துக்கு அதிபதியான குரு பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அங்கே ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறனால பொதுவாகவே கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதிகமான மூலதனம் முதலீடு எதுவுமே செய்யாமல் இருந்துக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்ததாக பார்த்தோம்னா புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விரயஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி இருக்கிறதுனால பொதுவாக சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுங்க. தேவையில்லாத பண விஷயங்களில் தலையிடாதீங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் தலையிடாதீங்க. அதன் மூலமாக வீண் விரயங்கள் வந்து சேரக்கூடிய காலமாக இது அமைஞ்சிரும். அதனால் கவனமாக இருங்க. பொதுவாக இந்த மாதம் முழுக்க இவர்கள் எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும், என்ன பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் பகவான் மூணுலேயும் நாலுலேயும் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறதுனால அருகில் உள்ள பெருமா கோயில்களுக்கு போங்க. பெருமா கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது அங்கே இருக்கிறவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க, நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். பெருமாள் வழிபாடும் பெருமாள் கோயிலில் அன்னதானம் கொடுக்கறதும் இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு யோக பலனை தந்துடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களது ஜாதகத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கான சந்தேகத்துக்கு பதில் தர காத்திருக்கிறோம். அதோட நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.